Hello friends, this is Dazzler from Paul Garden. So இதில் சம் கார்ட்ஸ் இருக்குது, அதை அப்படியே எடுத்து நல்லா ஷஃபிள் பண்ணுறோம். நல்லா ஷஃபிள் பண்ணுறோம். நல்லா ஷஃபிள் பண்ணுறோம். ஸோ இதில் வந்து இந்த கிங்ஸை ஃபுல்லாக நம்ம தனியாக எடுத்து வச்சிடறோம். நாலு கிங்கை தனியாக எடுத்து வச்சிடறோம். இந்த கார்டெலாம் நல்லா ஷஃபிள் பண்ணிக்கிறோம் நம்ம. Spectator select any three card. Spectator ஏதாவது ஒரு மூணு கார்டை ஏதாவது ஒரு மூணு கார்டு செலக்ட் பண்ணுறாங்க. இந்த மூணு கார்டு ஸ்பெக்டேட்டர் செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்பெக்டேட்டரை நம்ம பார்த்துட சொல்கிறோம், இந்த மூணு கார்டு என்ன கார்டுன்னு. ஸோ மூணு கார்டு பார்த்துக்கிறாங்க. இந்த மூணு கார்டையும் உள்ளே வச்சு ரெண்டு கிங்ஸை டாப்பில் வைக்கிறோம், ரெண்டு கிங்கை பாட்டமில் வைக்கிறோம். அப்படியே நம்ம ஒரு ஜிக்ஸாக்காக ஷஃபிள் பண்ணுறோம். ஜிக்ஸாக் ஷஃபிள், இதுக்கு பேர் ஜிக்ஸாக் ஷஃபிள்னு பேர். அப்படியே ஷஃபிள் பண்ணிகிட்டே வரோம். ஸோ இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த four kings catches three cards. Four king catches three cards. ஸ்பெக்டேட்டர்ஸ்ட்டை அவங்க செலக்ட் பண்ண கார்டு என்ன கார்டுன்னு கேட்குறோம். ஸோ டர்ன் பண்ணால் எல்லாமே ஸ்பெக்டேட்டர், மூணுமே ஸ்பெக்டேட்டர்ஸ் செலக்ட் பண்ண கார்டு தான்.
So இந்த கிங்ஸ் வந்து ஸ்பெக்டேட்டர் செலக்டட் கார்டை கேப்சர் பண்ணதுனால this tricks this card tricks credits goes to this kings. Yes.